போச்சு.
எப்பா என்னப்பா நீங்களும் உங்க நடையும் இத மாத்திக்கவே மாட்டீங்களா?
என் செய்த அம்மா, நான் நாடகத்தில் நடித்து நடித்து என் நடை, உடை, பாவனை அனைத்தும் அப்படியே உடம்போடு ஊறிவிட்டதம்மா.
அது சரி. ஐயோ சரிதான்.
இந்த ராஜநடையை கண்டுதானே அக்காலத்து மக்கள் என்னை ராஜா பொன்னம்பலம் என்று பாராட்டி மகிழ்ந்தார்கள். அறியாயோ?
அறிஞ்ச அறிஞ்ச.
ஐயா
வாருங்கள் வாருங்கள், இவ்வாசனத்தில் அமருங்கள். சற்று பொறுங்கள், இதோ வருகிறேன்.
ஏய், ஆமா, என்னமோ ராஜான்னு சொன்னேன், சாதாரணமா.
அதான் இவருடைய பெருந்தன்மை. பரம்பரை ராஜா இல்லையா? நேத்து வந்தவரா?
எப்பா நான் சொல்றத கேளுங்கப்பா.
என்னது அசிங்கமா இருக்கா?
ஒரே அசிங்கமா இருக்குது. ஆமா, கொண்டாங்க அப்படி, கொண்டாங்க. அதை கூட கழட்டுங்க, இது அசிங்கமா தான் இருக்கு.
ஐயா ராஜா பொன்னம்பலம் அவர்களே.
இதோ வந்தோம் வந்தோம். இவரை எங்கோ பார்த்ததாக.
ஆமா ஆமா, நான் தான் டேப் அடிக்கிற சொக்கேன்.
ஆம், சொக்கன் சொக்கன். யாம் கண்டு களித்தோம் தர்பாரினை.
அப்பா சாதாரணமா பேசுங்களேப்பா.
அங்ஙனம் பேச இயலவில்லையே.
அடா அடா அடா, ராஜா மாதிரியே பேசுகின்றாரே.
இப்பொழுது என்ன ராஜா, அந்த காலத்திலே 1000 பேர் மத்தியில் நான் அப்படி.
ஐயா, என்னத்துக்கு பழைய கதையெல்லாம்? இப்ப நடக்க வேண்டியதை கவனிப்போம். உட்காருங்க உட்காருங்க. நீங்க கேட்ட 3 கேள்விக்கும் பதில் கொண்டாந்து இருக்கிறேன். அதே கேள்வி மறுபடியும் கேளுங்க.
அதுதானே முடியாது. அந்த கேள்விகளுக்கு நீ வேற யாருக்கிட்டையாவது பதில் கேட்டுக்கிட்டு வந்திருப்ப. இன்னைக்கு வேற கேள்வி.
எதுக்காக புது கேள்வி? அந்த பழைய கேள்வி சரி, புது கேள்வி என்ன கேள்வி?
முதல் கேள்வி, ஒரு குளத்துல கொஞ்சம் பூ இருந்தது. கொஞ்சம் குருவிகள் பறந்து வந்து அந்த பூ மேல உட்கார்ந்தது. ஒவ்வொரு பூவுலையும் ரெண்டு ரெண்டு குருவியா உட்கார்ந்தா ஒரு பூ மிச்சம். ஒவ்வொரு குருவியா உட்கார்ந்தா ஒரு குருவி மிச்சம். அப்படின்னா அந்த குளத்துல எத்தனை பூ இருந்தது, எத்தனை குருவி பறந்து வந்தது?
ஐயய்ய, இது என்னத்துக்கு குளமும் குருவியும்? கணக்கு போடுறதுன்னா 10 5 என்ன, 4 3 என்ன, 4 3. யார
4 3மா? எப்படி?
போச்சுடா அது.
அவன் என்ன சொல்றான் தெரியுமா? 3 பூவு 4 குருவி அப்படி பறந்து வந்தது. ரெண்டு ரெண்டா குருவி உட்கார்ந்தது, ஒரு பூ மிச்சம். அப்புறம் பறந்தது குருவி ஒவ்வொன்னா உட்கார்ந்தது, இப்போ ஒரு குருவி மிச்சம்.
அண்ணே,
நீ சரியா சொன்னால?
ஆமா சொன்னேன்.
ஆகா மருமகனே, மகிழ்ந்தோம் மகிழ்ந்தோம். மகளே, அடுத்த கேள்வி என்ன?
அடுத்த கேள்வியா? வாங்க.
இத படிச்சு சரியான அர்த்தம் சொல்லணும்.
உப்புமா மாமா மாமா மா மாமா மாமா மா.
சரி சரி, அது ஒன்னா எண்ணு, எத்தனைமான்னு எண்ணு எண்ணு எண்ணு. அதான் சொன்னது சரிதான்.
உப்புமா ஒருமா ரெண்டுமா ஒன்பதுமா பத்துமா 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 உப்புமா பத்துமா பத்துமா.
உப்புமா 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 உப்புமா.
அப்பா, இன்னும் ஒரு கேள்வி இருக்கு.
இன்னுமேன் சோதனை. வெற்றிக்கு அறிகுறியாக மாலையை போடு.
ஆமா.
அங்கே போடுகிறாய் மாலையை? அம்மா
இவருதானப்பா நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னாரு. அதனால அவர் கழுத்துல
அவர் ஆரம்பிச்சாரு, முடிச்ச வேணாம்.
இல்ல இல்ல, நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
இல்லம்மா.
என்ன துர்கா? தலைவலி.
தலைவலியா?
ஆமா, ஏதோ மாய தலைவலி, தாங்க முடியவில்லை அம்மா.
துர்கா, நீ ஓய்வு எடுத்துக்கொள். போ, நீ போய் வைத்தியரை அழைத்து வா.
வேண்டாம் வேண்டாம், தானே சரியாகிவிடும். நீங்கள் போங்களம்மா.
கலா கலா.
துர்கா, துர்கா, இப்போது தலைவலி எப்படி இருக்கிறது?
கொஞ்சம் தேவலை அம்மா. நான் தான் உங்கள் கல்யாணத்தை காண கொடுத்து வைக்காத பாவியாகிவிட்டேன்.
கவலைப்படாதே துர்கா.
நீங்கள் எல்லாம் போங்கள். இளவரசி கொஞ்ச நேரம் ஓய்வாக இருக்கட்டும். போங்க. அந்தரங்கம் நீயும் தான். ஏனம்மா, திருமண மேடையில் அவரும் நீங்களும் ஜாடமாடையாக ஏதாவது?
அவர் மட்டும் ஒரு தடவை கலா என்று மெதுவாக கூப்பிட்டார். நான் வாயை திறக்கவே இல்லை. மெதுவாக கிள்ளினார். என் ஜடையை பிடித்து படி.
இந்த ஆண்களே இப்படித்தானம்மா, அவசரக்காரர்கள். அப்புறம்
அதெல்லாம் சொல்லி தெரிய முடியாத இன்பமடி.
களைப்பாக இருக்கிறதா அம்மா? கொஞ்சம் பால் குடியுங்க.
என் உள்ளம்தான் இனித்துக் கொண்டிருக்கிறது. இது எதற்குடி?
கொஞ்சமாவது சாப்பிடுங்களம்மா.
துர்கா, இனிமேல் நீ என் தோழி இல்லை. இவ்வளவு காலம் நீ என்னுடன் இருந்ததற்காக அவருடைய நாட்டிலே உனக்கு ஒரு பதவி தரப்போகிறேன்.
இந்த நன்றியை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் அம்மா.
துர்கா, இன்றே என்னுடன் புறப்படு.
நானா?
துர்கா.
என்னம்மா?
தூக்கமாய் வருகிறதடி.
இளவரசி திருமண உடையில் இருந்தாளே.
ஆமாம், மாற்றிவிட்டேன். மற்றவர் கண்களிலே மண்ணை தூவ.
சபாஷ் துர்கா, நீ ஒரு நாட்டின் மதிமந்திரியாக இருக்க வேண்டியவள்.
இல்லை, மகாராணியாகவே இருக்க வேண்டியவள். காலம் வரும்.
துர்கா, இந்த உதவியை ஒரு நாள் நான் மறக்கவே மாட்டேன். இந்தா.
சீக்கிரம்.